இந்து சமய அறநிலைத்துறையின் சென்னை மாவட்ட திருக்கோயில்கள் சார்பில் 31 ஜோடிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருமணம் நடத்துகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு முழுவதும் 379 இணைகளுக்கு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இங்கே 31 இணைகளுக்கு மங்கள நான் வழங்கி திருமணத்தை நடத்தி வைக்க இருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் அதே சமயத்தில் 379 இணைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கப்பட இருக்கிறது என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நான் முதல்ல இந்த 31 ஜோடிகளுக்கு, 31 இணையர்களுக்கு, இந்த தம்பதிகளுக்கு உங்கள் அனைவரின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் ஒன்றை கவனித்து பார்த்தேன். அதாவது ஒன்று ஒன்றா நான் போய் நடத்தி வச்சா நேரம் ஆகிடும் என்பதற்காக நான் ஒரு இடத்துல இருக்க அந்த தம்பதிகளை மட்டும் இங்கே வர வச்சு, அந்த ஜோடிகளை மட்டும் தனித்தனியாக வர வச்சு அவங்களுக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய வகையில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. எந்த வித குழப்பம் இருக்கக்கூடாது, நான் போகிற நேரத்தில் அவங்களுக்கு இடையூறு வந்து விடக்கூடாது, எனக்கு இடையூறு வந்து விடக்கூடாது என்பதற்காக அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை நம்முடைய சேகர் பாபு அவர்களும் இந்த துறையின் சார்ந்த அதிகாரிகளும் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. நீங்கள் இன்னொன்று கவனித்து பார்த்துருக்கலாம். அதாவது ஒவ்வொரு ஜோடியும் வரும்போது அவங்க கையில் ஒரு தட்டை கொடுத்தாங்க. அந்த தட்டை யார் இடத்துல கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை இடத்துல கொடுத்துருக்குறாங்க. அதாவது மாப்பிள்ளை தட்டு ஏந்த வேண்டும். நான் அதை குறைத்து பேச விரும்பலை, விமர்சித்து பேச விரும்பலை. அதுதான் பெண்களுக்கு உரிய தகுதியை, இந்த பெண்களுக்குரிய உரிமையை நாம் தந்து கொண்டிருக்கோம் என்பதற்கு அது ஒரு சாட்சி, அது ஒரு அடையாளம். ஆக அந்த வகையில் இந்த மணவிழா நிகழ்ச்சியில் உங்களோடு சேர்ந்து நானும் மணமக்களை வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த மூணு வருஷத்தில் இந்த துறையின் சார்பில் பல்வேறு சாதனைகளை நம்முடைய அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர்பாபுடைய முயற்சியோடு நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு கோயில்களை பழமை மாறாம புதுப்பிக்க மாநில அளவில் ஒரு வல்லுநர் குழுவை அமைச்சோம். அவங்க தந்திருக்கக்கூடிய ஆலோசனை அடிப்படையில் அந்த பணியை நாம் தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். கடந்த 3 வருஷத்துல 2226 கோயில்களை அதனுடைய திருப்பணிகளை முடித்து குடமுழுக்கு விழாவை சிறப்பாக நடத்தப்பட்டிருக்கு. இது மிகப்பெரிய சாதனை.
அதே போல 10,638 கோயில்களில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. நன்கொடையாளர்கள் கொடுத்திருக்கக்கூடிய 1103 கோடி ரூபாய் நிதி மூலமாக 9163 பணிகள் திருக்கோயில்களில் இப்போ நடந்துகிட்டு வருது. இந்த 3 வருஷ காலத்தில் 7069 ஏக்கர் கோயில் நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கு. இதனுடைய மொத்த மதிப்பு எவ்வளவு தெரியுமா? 6792 கோடி ரூபாய். இந்த சாதனையை பார்த்து பக்தர்கள் மகிழ்ச்சி பெருக்கோடு நம்முடைய அரசை மனதார பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, 1,74,894 ஏக்கர் நிலங்கள் அளவீடு செய்யப்பட்டு எல்லை கற்கள் நடப்பட்டு கோயில் சொத்துக்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கு. நம்ம அரசு பொறுப்பேற்ற பிறகு எடுத்த சிறப்பு திட்டங்களை ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, 1000 ஆண்டு பழமையான திருக்கோயில்களை பாதுகாக்கிறது. 426 கோடியே 62 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 2774 கோயில்களில் பணிகள் நடைபெற்று வருது. இதில் 37 கோயில்களில் குடமுழுக்கு நடந்திருக்கு. திருக்கோயில்களுக்கு ரூபாய் 1 லட்சம் வழங்கி அதிலிருந்து கிடைக்கிற வட்டி தொகைகளை வழிபாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அதை 2 லட்சமாக உயர்த்தி இருக்கிறது நம்முடைய கழக அரசு தான். இந்த திட்டத்தின்படி 17,000 கோயில்களுக்கு முதலீட்டு தொகையாக 200 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செஞ்சோம். இந்த 17,000 கோயில்களில் பணிபுரியக்கூடிய அர்ச்சகர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குகிற திட்டத்தை நம்ம அரசு தான் தொடங்குச்சு. கழக அரசு பொறுப்பேற்ற பிறகு மலை கோயில்களையும் அதிகமாக பக்தர்கள் வருகை தர திருக்கோயில்களையும் பக்தர்களின் நலன் கருதி மருத்துவ மையங்களை அமைச்சோம். 17,000 கோயில்களில் மருத்துவ மையங்கள் அமைக்கப்பட்டு 5,98,000 பக்தர்கள் இதுவரை பயனடைஞ்சிருக்காங்க. 500 மூத்த குடிமக்கள் ராமேஸ்வரம் காசிக்கு ஆன்மீக பயணம் அழைச்சிட்டு செல்லப்பட்டிருக்காங்க. 1008 மூத்த குடிமக்கள் அறுபடை வீடுகளுக்கு ஆன்மீக பயணம் அழைச்சி செல்லப்பட்டிருக்காங்க. 1001 பக்தர்கள் ஆடி மாசத்துல அம்மன் கோயில்களுக்கு ஆன்மீக பயணம் அழைச்சி செல்லப்பட்டிருக்காங்க. 1014 பக்தர்கள் புரட்டாசி மாசம் வைணவ கோயில்களுக்கு ஆன்மீக பயணம் அழைச்சி செல்லப்பட்டிருக்காங்க. 2 திருக்கோயில்களை மட்டும் இருந்த நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை 9 கோயில்களுக்கு விரிவுபடுத்தியிருக்கிறோம்.
இந்து சமய அறநிலையத்துறையின் சென்னை மாவட்ட திருக்கோயில்கள் சார்பில் 31 ஜோடிகளுக்கு திருமணம் நடத்தி வைத்த பின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றிய அந்த காட்சிகளை பார்த்தும் தொடர்பான கூடுதல் விவரங்களை பின்னர் வரும் செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
அன்பான குடும்பமே அழகான சமூகம் என்பதற்கு இணங்க இன்றைக்கு 31 இணைகளுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருமணத்தை தலைமையேற்று நடத்தி வைக்க இருக்கிறார்கள். 31 மணமக்களும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் தங்களுடைய மங்கள நான் கொண்டு ஆசிர்வாதங்களை பெற்று வந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட மாடல் அரசின் முன்னவர், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியின் முதலமைச்சர், புதுமை பெண்கள் திட்டம் தந்த புரட்சியாளர், மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் தந்த மாந்த நேயர், நான் முதல்வன் திட்டம் கொண்டு வந்த சமத்துவ சிந்தனையாளர், தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வந்த திராவிட தவ புதல்வர், டிஜிட்டல் இந்தியாவின் ட்ரில்லியன் பொருளாதார மேதை, சமூக நீதி, சமத்துவம், கல்வி, விளையாட்டு, பொருளாதாரம், சுகாதாரம் உள்ளிட்ட தொட்ட துறைகள் அத்தனையிலும் வெற்றி சரித்திரம் படைத்து கொண்டிருக்கும் சாதனையாளர் நம்முடைய நல்லாட்சி நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை மூலம் சென்னை மாவட்ட திருக்கோவில்கள் சார்பில் 31 இணைகளுக்கு திருமணத்தை தலைமையேற்று நடத்தி வைக்க இருக்கிறார்கள். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய 31 மணமக்களும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்களுடைய கைகளில் ஏந்தியிருக்கும் மங்கள நான் கொண்டு ஆசிர்வாதங்களை பெற்று மகிழ்வோடு இங்கே இருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடனும் பெருமையுடனும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்து சமய அறநிலைத்துறையின் சென்னை மாவட்ட திருக்கோயில்கள் சார்பில் 31